சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. துலாம் ராசிக்கு இப்போ சனி பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தார். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஆஹ் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் எந்த விதமான தொல்லைகள் இல்லாம இருந்தது, எல்லாமே நல்லபடியா எல்லாமே நடந்தது. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய தாய் தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து துலாம் ராசிக்காரர்கள் வந்து பார்த்திருப்பீங்க. இப்போ ஆஹ் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த டயத்துல வந்து ரொம்ப கவனமா துலாம் ராசிக்காரர்கள் இருந்து கொள்ளுங்கள். எதனால அப்படின்னா நோய், எதிரி, கடன்கள் இதெல்லாம் வந்து ஆறாம் இடத்தை சொல்றது. அப்போ அந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் செல்கின்றார். இது எல்லாத்தையுமே வந்து வளர்ச்சி அடைய செய்வார். அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, உடல் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அத ரொம்ப பர்ஃபெக்டா வந்து பாத்துக்கோங்க, சரிங்களா? இல்லைங்க இப்போதைக்கு வந்து பக்கத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து தள்ளி போடாதீங்க. அது வந்து இப்போதைக்கு வந்து தீர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபமா அந்த பெரிய லெவல்ல வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், தொழில் சம்பந்தமான எதிரிகள் வந்து இந்த டயத்துல வந்து எதிர்பாராத எதிரிகள் எல்லாமே வருவாங்க, சரிங்களா? நம்ம வந்து நம்ம ஒரு கடையை வச்சுக்கோங்களேன், ஒரு கடை வந்து ஒரு இடத்துல போட்டிருக்கோம், அது பக்கத்துலயோ இல்ல ஆப்போசிட்ல இருக்கிற கடைக்காரங்க வந்து நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அப்படி பிரச்சனைகள் வந்து வரும் பொழுது அதை உடனுக்குடனே கரெக்ட் பண்ணி தீர்த்துக்கோங்க, சரிங்களா? அவங்க ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா, எதிரிகள் வந்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவு ஓரளவு சமாதானமா போயிடுங்க, சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. எதனால அப்படின்னா எதிரிகள்கிட்ட வந்து நம்ம நம்ம அந்த அளவு சமாதானமா போயிட்டோம்னா வந்து அந்த இடத்துல பிசினஸ் பண்ண முடியாதுங்க. அது எப்படிங்க அது வந்து அவங்க அவங்க வந்து அவங்க எல்லாம் எல்லாம் கேட்பாங்க, அவங்க நினைக்கிற மாதிரி எப்படிங்க நம்ம போயிட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இருந்தாலுமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரியோர்கள் மூலமாக அந்த விஷயத்த ரொம்ப அழகா பேசி தீர்த்துக்கோங்க. அதான் நான் சொல்றேன், ஓகேங்களா? பேசி கரெக்டா தீர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த விதமான தொல்லைகளும் இருக்கவே இருக்காது. ஆனால் பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து எதிர்பாராத எதிரிகள் வந்து இந்த டயத்துல வந்துகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து இந்த டயத்துல கடன் வாய்ப்புகள் அதிகமா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத திடீர் கடன்கள் எல்லாமே வந்துருங்க, சரிங்களா? என்னன்னா நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆஹ் ஒரு பொருளை வந்து ரெடி பண்ணி நம்ம அனுப்புறோம். அனுப்புற பொருளுக்கு வந்து கரெக்டான டயத்துக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்ததுன்னா அடுத்தடுத்த ஒர்க் வந்து பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா அந்த அமௌண்ட் வந்து வர்றது வந்து ரொம்ப லேட் ஆகும். அப்ப நம்ம என்ன பண்றோம், வெளியில வந்து கடன் வாங்குறதுக்கான சூழல்களை வந்து உங்களுக்கு சனி பகவான் கொடுத்து விடுவார். அப்படி கடன் வாங்கினா கூட சரிதான், உங்களால சமாளிக்க முடிகிற அளவுக்கு மட்டுமே வந்து கடன் வாங்குங்க ஐயா.
அதிகமா வந்து நம்ம அந்த பிசினஸ்ல வந்து போட்டுதான் ஆகணும், அதிகமா கடன் வாங்கலான்ட்டு வந்து நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன் மூலமாகவே அந்த பிசினஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்துடும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டயத்துல வந்து அதிகப்படியான கடன்கள் வாங்காதீங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானுடைய பார்வை பதிகின்றது. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத வீண் வழக்கு வம்புகள் இதெல்லாமே இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்காரு, அவருடைய எட்டாம் இடத்துல வந்து அவருடைய பார்வை பதிகிறதுனால தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இது எல்லாமே வந்து அடிச்சு நொறுக்கி தூக்கி போட்டுவாரு. எதிரிகள் வந்து ஒளிஞ்சு போயிடுவாங்க தான். இருந்தாலுமே எதிரிகள்கிட்ட வந்து நீங்க பணிவா போற மாதிரி நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும். இல்ல நான் இப்படிதான் இருப்பேன் இப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னா அதன் மூலமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துலாம் ராசிக்காரங்க வந்து ரொம்ப பேர் வந்து வியாபாரம் பண்றவங்களா இருப்பீங்க, பிசினஸ் பண்றவங்களா இருப்பீங்க, வழக்கறிஞர்களா வந்து நீங்க இருப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்களில் ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பேச்சுல வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அவசரப்பட்டு வந்து சில வார்த்தைகள் வந்து விட்டுறாதீங்க. அவசரப்பட்டு வந்து வார்த்தைகள் விட்டோம்னா அதன் மூலமாக தேவையில்லாத எதிர்பாராத எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய அளவுல தொல்லைகள் எல்லாமே கொடுப்பாங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல பதிகிறதுனால இந்த டயத்துல தொழில்ல வந்து அதிகப்படியான முதலீடுகள் பண்ணலாம். இதன் மூலமாக வந்து பெரிய லெவல்ல நம்ம வந்துடலாம். அந்த ஆசைகள் எல்லாமே கொடுப்பாருங்க. அந்த ஆசைகள் எல்லாமே வரும். ஒரு பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒரு பயணம் போகலாம், நம்ம இந்த நம்ம சிங்கப்பூர் போகலாம், இல்ல துபாய் போகலாம், அமெரிக்கா போகலாம். அமெரிக்கா போனா வந்து இந்த பிசினஸ் வந்து நம்ம நேரடியாக போய் பேசி பெரிய லெவலில் ஆர்டர்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லாமே கிடைக்கும். அது மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சுத்தி இருக்கிற சுத்தி இருக்கிற பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் பேசுறவங்க எல்லாருமே பேசுவாங்க, எல்லாமே உங்களை தூண்டி விடுவாங்க. தயவு செய்து இந்த இடத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நம்மளால சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் வந்து கேர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சனி பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் தொடர் முயற்சிகளாக இருந்தால் எல்லா முயற்சிகளும் வெற்றி வாய்ப்புகளையும் வந்து நீங்க பார்க்கலாம். சகோதரருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து விட்டு கொடுத்துருங்க. உங்க சொல்ற பாயிண்ட் எல்லாமே நோட் பண்ணி அதுபடி நீங்க நடந்துட்டீங்கன்னா எல்லா காரியத்திலுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.